ஏன்னா எமோஷன்ஸோட ரொம்ப கனெக்ட் ஆனவங்க அப்படின்னா மீனத்தில் ஓ தான். இவங்களுடைய ரியாலிட்டியான ஒரு ஃபேஸ்ன்னு ஒன்று இருக்குல்ல, அது இவங்களுக்கே தெரியாது. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க வந்து அந்த ஃபேக் டச் ஆகிட்டு போயிடும். ஏன்னா லைஃப் பார்ட்னராக இருக்கிறது ஏபி கரெக்டாக இருக்கும். ஏபி வந்து இவங்களை ஹேண்டில் பண்ண தெரியணும். பி வந்து பெஸ்ட்டு, பி லைஃப் பார்ட்னராகவும் இருக்கலாம். இந்த மீனத்தில் இருக்க A B highly spiritual, energies connect ஆகுது, சைக்கிக்காக இருக்கிறது, இன்ட்யூஷன் வர்றது, என்கிட்ட வேறு ஏதோ பேசுதுன்னு சொல்கிறது.
Retro Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்முடன் இருப்பவர் அஸ்ட்ராலஜர், ரைட்டர் திருமிகு ஜீவிதா சுரேஷ் அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன். இப்போது ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு குணாதிசயம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அதே மாதிரி ஒவ்வொரு பிளட் குரூப்புக்கும் ஒவ்வொரு குணாதிசயம் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீங்கள் சொல்லியிருந்தீங்கல்ல. ஸோ அது மாதிரி அவங்கன்னா இப்போ ஒரு ஓ பாசிட்டிவ் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அவங்களோட குணாதிசயம் எப்படி இருக்கும், அப்படி அவங்களோட கேரக்டர் எப்படிப்பட்டது அப்படிங்கிற மாதிரி எல்லா பிளட் குரூப்புக்கும் நீங்கள் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கள். அதுக்கப்புறம் நம்ம ராசிக்குள்ளே போகலாம்.
பொதுவாக நம்ம வந்து ராசி, லக்னம், நட்சத்திரம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம பார்ப்போம். லக்னம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட வாழ்க்கையோட திசையை லக்னம் சொல்லும். ராசி அப்படிங்கிறத அந்த திசைக்குள்ள நம்மளுடைய மனநிலைமை என்ன அப்படிங்கிறத சொல்லும். நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறத நம்ம வாழ்க்கையோட சூட்சுமங்களை அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லும். இது எல்லாமே ஒன்னோட ஒன்று கனெக்டட் அப்படிங்கிறப்போ நம்மளுடைய ரத்தமும் இதில் சம்மந்தப்பட்டது. எந்த டிஎன்ஏக்குள்ள நம்ம பிறந்து வரோம், இந்த ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒவ்வொரு பிளட் குரூப் நம்ம கேரி ஆன் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கணும் ஒரு விஷயம் இருக்கு. அப்போ இந்த பிளட்டுங்கிற விஷயம் என்ன பண்ணும் அப்படின்னா இந்த ராசிகளுக்குன்னு சில தத்துவங்கள் அப்படிங்கிறது ஒன்று உண்டு இல்லையா, இந்த வாழ்க்கை அமைப்புன்னு ஒன்று இருக்கு. அப்போ ஒரு பர்டிகுலர் பிளட் குரூப்பு இந்த ஒரு ராசி அமைப்பினருக்கு வரப்போ இது எப்படி ரியாக்ட் பண்ண போகுது, ரெஸ்பாண்ட் பண்ண போகுது, இது எப்படி ரியாக்ட் பண்ண போகுது அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போறோம். இப்போ ஓ அப்படின்னு எடுத்துக்கிறோம் அப்படின்னா ஓக்கு வந்து ஒரு வாரியர் குணம் அப்படிங்கிறது ஒன்று உண்டு. என்ன ஏதுன்னே கேட்காம எந்த எக்ஸ்பெக்டேஷனுமே இல்லாம ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஓக்கு இருக்கும். எப்படி இருந்தாலும் அதை முடிச்சிருவாங்க அப்படிங்கிறது ஒன்று ஒரு ஓக்கு அந்த கேரக்டர் உண்டு. இப்போ ஏ எடுத்துக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஏ கிட்ட வந்து ஒரு டிசிப்ளின் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து ஏ ஃபாலோ பண்ணும். ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டின்னு ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டாங்க ஏ அப்படின்னா முடிக்காம விட மாட்டாங்க அப்படிங்கிறதுனால அந்த ஏவை வந்து கொஞ்சம் ஃபர்ஸ்ட் ஆஃபீஸர் லெவல் அப்படிங்கிற மாதிரி வச்சாங்க. நெக்ஸ்ட் பார்க்குறப்போ பி, பிக்கு ஒரு குணாதிசயம் என்னன்னா கிரியேட்டிவிட்டி அதிகம், சுயநலமும் அதிகம். ஃபர்ஸ்ட் தனக்கு என்ன அப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்த பி பார்க்கும். இந்த ஏ பி தான் வந்து உள்ளதுலேயே வந்து ஸ்மார்ட்டான ஒரு பிளட் குரூப் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா இவங்க பயங்கரமான ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட், செம்மையா பிளான் போடக்கூடியவங்க, ஈஸியாக போரும் இவங்களுக்கு அடிச்சிரும். அந்த ஏவோடைய கேரக்டரும் பியோடைய கேரக்டரும் சேர்ந்தது தான் இந்த ஏபி அப்படிங்கிறது. ஏபி எல்லாம் எப்படி இருந்தாங்கன்னா ரொம்ப இந்த ஹை லெவல், இந்த கிட்டத்தட்ட நம்ம சகுனி ரேஞ்சுக்கே சொல்லலாம், அந்த அளவுக்கு பிளான் போடக்கூடியவங்க. பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் ரெண்டு விஷயத்துக்குமே வந்து இந்த ஏபி அப்படிங்கிறவங்க யூஸ் பண்ணாங்க. அந்த டைம்ல எல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் ஜாப்பனீஸ் தான் கண்டுபிடிச்சாங்க அப்படின்லாம் சொன்னது உண்டு. ஆனா கண்டுபிடிச்சது யாருன்னா நம்மளுடைய சித்தர்கள். போகர் வந்து நிறைய உலகம் சுத்தினார், ஜப்பான் போனார், சைனா போனார். இப்படிலாம் போனப்போ அவருடைய ஓலைச்சுவடைகள்ல இருந்த ஒரு விஷயம்தான் இது, ரத்தம் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். வாதம் பித்தம் இதெல்லாம் சேர்ந்து வச்சு இந்தந்த ரத்த அமைப்புல இருக்கவங்க இப்படிதான் இருப்பாங்க அப்படின்னோடனே அந்த டைம்ல வாருக்கு சூஸ் பண்ணாங்க இல்லையா, வாருக்கு சூஸ் பண்ணப்ப இந்த கேட்டகரி பேசிஸ்ல தான் சூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. இந்த ராசி எல்லா அமைப்பையும் தாண்டி ஒரு பிளட் குரூப்பை வச்சு ஒரு மனிதருடைய கேரக்டர் இதுதான் ரொம்ப ஈஸியா வந்து நம்மளால கண்டுபிடிக்க முடியும்.
இப்போ நான் அதே மாதிரி இப்போ ஒவ்வொரு பிளட் குரூப்போட கேரக்டர்ஸ் இதுதான் இப்படி தான் இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டீங்க. இப்போ இந்த ராசியில் ஒவ்வொரு ராசிக்கும் அதில் இருக்கிற பிளட் குரூப்போட கேரக்டர்ஸ் எப்படி இருக்கும், இந்த ராசியில் இருக்க பிளட் குரூப்போட வேற எந்த ராசியோ ராசியில் இருக்க பிளட் குரூப் வந்து சேர்ந்துச்சுன்னா அவங்களுக்கு நல்லா இருக்கும் வாழ்க்கை, இந்த திருமணம் வந்து நடக்கிறதுக்கு எந்தெந்த ராசிக்கு எந்தெந்த பிளட் குரூப்புக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த மீன ராசியில் பிறந்தவங்க, ஸோ இவங்களோட பிளட் குரூப்பு அதுக்கான குணாதிசயம் அதை பற்றி சொல்லுங்கள்.
இப்போ மீனத்துல ஓ இருக்காங்க அப்படின்னா ஹைலி எமோஷ்னல் இவங்க தான். அதுக்கப்புறமா ஒரு கைண்ட் ஆஃப் எமோஷ்னல்னு இவங்களை சொல்லலாம். ஏன்னா எமோஷன்ஸோட ரொம்ப கனெக்ட் ஆனவங்க அப்படின்னா மீனத்துல ஓ தான். ஒரு ஒரு விஷயத்துக்குள்ள ஒரு அடிக்ஷனுக்கு கொண்டு போயிட்டு மறக்க முடியாமல் இருக்கிறது எல்லாமே இந்த ஓ பண்ணும். மீனத்துல இருக்கக்கூடிய ஓ. ஏ இருக்கு அப்படின்னா இது பாதி கனவுல இருக்கும், பாதி நிஜத்துல இருக்கும். இதை ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணிட்டே இருப்பாங்க. கனவு காண்றது ரொம்ப பிடிக்கும் ஏல இருக்கவங்களுக்கு. அவங்களுக்கு கனவு உலகம் தான் கரெக்டு, அது மெய்யாகணும்னு நினைக்க மாட்டாங்க. பட் டியூவல் லைஃபுங்கிறது இவங்க பேலன்ஸ்டாகவே வாழ்ந்துட்டு இருக்கவங்களாவே வந்து ஏல இருக்கவங்க இருப்பாங்க. இப்போ பியில் இருக்கிறாங்க அப்படின்னா இவங்க வந்து எனக்கு சினி இண்டஸ்ட்ரியில் இருக்கிறது, டான்ஸு, மியூசிக்கு இதுதான் வாழ்க்கைன்னு இருக்கிறது கொஞ்சம் ஃபேக் இருக்கும். பியில் இருக்கக்கூடிய மீனத்துக்கு வந்து ஃபேக் கண்டிப்பாக டச் ஆகும். இவங்களுடைய ரியாலிட்டியான ஒரு ஃபேஸுன்னு ஒன்று இருக்குல்ல, அது இவங்களுக்கே தெரியாது. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க வந்து அந்த ஃபேக் டச் ஆயிட்டு போயிடும். ஏன்னா இவங்க வந்து அது எப்படின்னா நான் சந்திரமுகியாவே மாறிட்டேன்னு ஒன்று இருக்குல்ல, அதுதான் வந்து இந்த மீனத்துல இருக்கக்கூடிய பி. அப்போ இவங்களுடைய தன்னிலையை மறக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஆனால் கிரியேட்டிவிட்டி, அந்த ஆர்டிஸ்டிக் ஸ்கில்லாம் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஹைலி டெடிக்கேட்டடாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் வந்து இவங்களுக்கு இருக்கும். அதை வந்து கம்பேரே பண்ணவே முடியாது, அந்த அளவுக்கு இவங்களுக்கு அந்த குவாலிட்டி நல்லாயிருக்கும். இதே இது ஏபி இருக்கிறாங்க அப்படின்னா இவங்க தான் முழுக்க முழுக்க வேறொரு உலகத்தில் இருக்கிறவங்கன்னே சொல்லலாம். இந்த மீனத்தில் இருக்க A B highly spiritual, energies connect ஆகுது, சைக்கிக்காக இருக்கிறது, இன்ட்யூஷன் வர்றது, என்கிட்ட வேற ஏதோ பேசுதுன்னு சொல்கிறது, கிட்டத்தட்ட இவங்க வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கிற சுச்சுவேஷன்ஸ்க்கெலாம் போயிடுவாங்க ஏபியில் இருக்கிற மீனம். ஏன்னா அவங்களால சம்டைம்ஸ் அதை ஹேண்டில் பண்ணவே முடியாது, ஸ்பிரிச்சுவாலிட்டிக்குள்ளே புல் பண்ணிடும். அந்த அளவுக்கு லைஃப்பில் நிறைய ப்ராப்ளம்ஸும் ஃபேஸ் பண்ணிடுவாங்க இந்த ஏபியில் இருக்கக்கூடியவங்க. இவங்களுக்கு வந்து பியும் ஏபியும் பெஸ்ட்டு கல்யாணம் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா. ஏன்னா இவங்களுக்கு வரக்கூடிய பி வந்து கொஞ்சம் க்ரியேட்டிவாக இருக்கிறாங்கன்னா இவங்களுக்கு அது ஓகே. ஏபியாக இருக்கிறவங்க லைஃப்பை கரெக்டாக மோல்டு பண்ணி இவங்களை காப்பாற்றி கொண்டு போயிடுவாங்க. இவங்களை ஹேண்டில் பண்ணுறதுக்கு தெரியும் இந்த பிக்கும் ஏபிக்கும். மற்ற வேற யாராலையுமே வந்து மீனத்தை வந்து ஹேண்டில் பண்றதுக்கு முடியாது. ஏன்னா மீனத்துடைய உலகமே வேற. அந்த உலகத்துக்குள்ள வர்றது வந்து ரொம்ப கஷ்டம். ஏன்னா அதில் இருக்க ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே வேற வேற கதைகள்லாம் இருக்குது. அது எதுவுமே வந்து நம்ம பூமிக்கே சம்மந்தம் இல்லாத கதைகளாலாம் இருக்கும். அந்த மாதிரி இவங்க வந்து கட கடலு, ஆகாயம், பூமி இது எல்லாத்துலேயுமே வாழ முயற்சி பண்ணுன ஒரு ஆன்மா இவங்க. அதுதான் அந்த மோட்சத்தோட அமைப்பு. லைஃப்ல எல்லாமே இவங்க ஹேண்டில் பண்ணணுங்கிறது இருக்கு. இவங்களுடைய லைஃப் பார்ட்னர் யாரெல்லாம் வராங்களோ கண்டிப்பா வந்து பாதத்துல பிரச்சனை வரும். முட்டி சம்மந்தப்படத்த பட்ட இடத்துல. அதே மாதிரி எமோஷ்னல் வைஸ் இஷ்யூஸ் வந்து இவங்க லைஃப் பார்ட்னர் ஃபேஸ் பண்ணுவாங்க. தூக்கம் வந்து இவங்க லைஃப் பார்ட்னருக்கு கெடும். இவங்கனால ஸ்லீப் டிஸ்டர்பன்சஸ் கண்டிப்பாக இருக்கும். எமோஷ்னல் வைஸ் சம்டைம்ஸ் வந்து மீனத்தை ஹேண்டில் பண்ணுறது இவங்களுக்கு கஷ்டமாக இருக்குது. இல்லைன்னா ரொம்ப எமோஷ்னல் ஆயிடுவாங்க. ஸோ இந்த எமோஷன் வைஸ் வரக்கூடிய லைஃப் பார்ட்னரை வந்து மீனம் பார்த்துக்கணும் அப்படின்னு தான் சொல்லணும். நான் சொன்னல இந்த பாதி இமேஜினரி வேர்ல்டு பட்டு பட்டுன்னு பயந்துக்குவாங்க, இதாச்சு அதாச்சுங்கிறப்போ இதை ஹேண்டில் பண்ணுறதுக்குன்னே இந்த லைஃப் பார்ட்னருக்கு ஒரு பக்குவம் வேணும். இவங்களே கொஞ்சம் எமோஷனல் ஷாக் ஆயிடுவாங்க வரக்கூடிய லைஃப் பார்ட்னர், எப்படா நம்ம ஹேண்டில் பண்ண போகிறோம். இப்போ சில பேர் கேட்பாங்க, நான் வேணுமா, எங்கள் அம்மா வேணுமா, இந்த குழந்தை வேணுமா, எதுக்கு நீ ப்ரையாரிட்டி கொடுக்குற? ஏன்னா ஒரு கற்பனை உலகத்துலேருந்தெல்லாம் கேட்குறப்போ லைஃப் பார்ட்னர் எமோஷன்ஸ் ஆயிடுவாங்க. சம்டைம்ஸ் இந்த எமோஷன்ஸ்லேருந்து வெளியே போகிற மாதிரி ஆயிடும். யார் அப்படி வெளியே போவாங்கன்னா, யார் ஆகவே ஆகாதுன்னா ஓ சத்தியமாக ஆகாது, ஓ செட்டே ஆகாது,
ஓ டோட்டலாக செட் ஆகாது. இப்போ மீனராசியில் ஓ இருக்காங்கன்னா அவங்களுக்கும் ஓ செட் ஆகாது.
ஓ செட் ஆகாது. ஏன்னா ஓ வந்து ஹைலி ஸ்ட்ராங் மீனத்துக்கு. மீனம் ஒரு கற்பனை உலகத்துல அது கொஞ்சம் சாஃப்ட் தான். இதை வந்து ஓ ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம்ல அடிச்சிடும். ஓ வராங்கன்னா என்னத்தை இதெல்லாம் போய் இதை சொல்லிட்டு இதெல்லாம் கடந்து வா அப்படிங்கிறப்போ அங்க வந்து ஆர்கியூமெண்ட் ஆயிடும். ஏன்னா ஓ வந்து ரொம்ப ப்ராக்டிக்கலா இருப்பாங்க மற்ற ஓலாம். இவங்க வந்து ப்ராக்டிக்கல் லைஃப்குள்ள வர்றது கொஞ்சம் கஷ்டம். இவங்க மீனம் அவ்வளோ சீக்கிரம் எல்லாத்துக்கிட்டையும் பழகவும் மாட்டாங்க. சூசி, ரொம்ப சூசி. அப்படிங்கிறப்போ ஓ சூசி கிடையாது. மற்ற ஓ அவங்க ரொம்ப ப்ராக்டிக்கலாக ஜாலியாக இருக்கிறாங்கன்னா இது ஒரு கிளாஷ் ஆகும். நீயும் ஒரு ரியாலிட்டிக்குள்ளே வர மாட்டேங்கிற, இப்படியா அப்படியாங்கிறப்போ ஆர்கியூமெண்ட்ஸ் ஜாஸ்தியாயிரும். மீனத்தோட எக்ஸ்பெக்டேஷன் வந்து ஓ வந்து லீடர். இந்த லீடர்ஷிப் ஸ்கில் வந்து இங்கே மீனத்துக்கிட்ட செட் ஆகாது. மீனத்துக்கு தேவை வந்து ஸ்ட்ராட்டஜி போட்டு மீனத்தை ஹேண்டில் பண்ணணும். அதே மாதிரி பக்குவப்பட்டு வரதும் பி கொஞ்சம் கிரியேட்டிவ் சைடில் வந்துடும். அந்த கலை நயமா இலக்கியமா, ஏன் அப்படின்னா கவிதை நயமாலாம் பி இருப்பாங்க. இதுக்கு கவிதை பிடிக்கும் மீனத்துக்கு. கவிதையா பேசுறது, புகழ்ந்து பேசுறது அவங்களுக்கு அது போதும். அப்படிங்கிறப்போ இவங்களுக்கு பியும் ஸ்ட்ராட்டஜியா எல்லாமே லைஃப்பை மோல்டு பண்ணி கொஞ்சம் ஹை லெவலில் கொண்டு போறதுக்கு ஏபியும் இருந்தாங்கன்னா இவங்களுக்கு செட் ஆயிடுவாங்க. இவங்களுக்கு வந்து கூட பி பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கலாம். ஏன்னா பி வந்து இவங்களுடைய வேவ் லென்த்துக்கு செட் ஆவாங்க. ஏன்னா மீனம் வந்து கொஞ்சம் இலக்கியமாகவும் பேசுவாங்க, அதோட கொஞ்சம் ரியாலிட்டிக்கும் பேசுவாங்கன்னா இந்த பி வந்து அதுக்கு செவிசாய்க்கும். ஏன்னா இவங்களுக்கு வந்து கிரியேட்டிவிட்டி சம்மந்தப்பட்ட தொழில் வந்து செட் ஆகும். அப்போ அது ரிலேட்டடாக இவங்க ஒரு டெவலப் பண்ணி போகிறாங்க அப்படின்னா அந்த க்ரோத்துங்கிறது இவங்களுக்கு நல்லாயிருக்கும். லைஃப் பார்ட்னராக இருக்கிறது ஏபி கரெக்டாக இருக்கும். ஏபி வந்து இவங்களை ஹேண்டில் பண்ண தெரியணும், எல்லாமே ஒரு ஸ்ட்ராட்டஜி போட்டு ஹேண்டில் பண்ண.
பி பியும் ஓகே தான், பட் ஏபின்னா ரொம்ப இன்னும்
ஏபின்னா லைஃப் பார்ட்னராக இருக்க ஓகே. பி வந்து பெஸ்ட்டு.
ம்
பி லைஃப் பார்ட்னராகவும் இருக்கலாம், பிஸ்னஸ் பார்ட்னராகவும் இருக்கலாம். ஏபியால் வந்து இவங்களுக்கு பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்க முடியாது. ஏன்னா ஏபி ஆல்ரெடி ஸ்ட்ராட்டஜி போடுறது. ஏபியால் வந்து இவங்க கிரியேட்டிவாக பேசிட்டு நஷ்டமானாலும் பரவாயில்லன்னு ஏபி நினைக்காது. ஏபிக்கு நஷ்டம் ஆகக்கூடாது. அப்போ மீனத்துக்கு அது செட் ஆகாது. அதுதான் பிஸ்னஸ்க்கு அவங்களுக்கு செட் ஆகாது.
கண்டிப்பாக. அதே மாதிரி ஏன்னு ஒரு கேட்டகரி இருக்காங்க. ஸோ அவங்க
ம் ஏன்னா இவங்க ஆல்ரெடி வந்து கொஞ்சம் ஒரு ட்ரீமர்னு சொல்லியாச்சு. இவங்களுக்கு ஒரு ஏ வராங்கன்னா இவங்க கழுவுற மீன்ல நழுவுற மீன் ஒன்று இருக்கு இல்லையா, அந்த கெமிஸ்ட்ரியே செட் ஆகாது இவங்களுக்கு. ஏன்னா எமோஷ்னலாக இவங்க கனெக்ட் ஆகணும். இவங்கனால எமோஷ்னலாக ஏ கிட்ட போய் கனெக்டே ஆக முடியாது. ஒரு கடமைக்காக இது என்னன்னே புரியாமல் இருக்கிறது அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா, அண்டர்ஸ்டாண்டிங்கிறது வராது. சண்டையெல்லாம் போட மாட்டாங்க. ஏன்னா ஏன் சண்டையெல்லாம் போடாது இவங்க கிட்ட வந்து. ஏன்னா ஏன் அவங்க வேலையை அவங்க கரெக்டாக பார்த்துட்டே இருப்பாங்க. இப்போ ஒரு ஐடியில் ஒர்க் பண்ணுறாங்கன்னா அவங்க வேலையை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்கன்னா இந்த மீனை போய் எக்ஸ்பெக்ட் பண்ணி எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு அடுத்த வேலையை பார்க்க போய் அவங்க அவங்க ஒர்க்கில் ஃபோக்கஸ் பண்ணிடுவாங்க. ஒருத்தர் ஒருத்தர் தொழில் முன்னேற்றம், வாழ்க்கையில முன்னேற்றம் அந்த மாதிரிலாம் அவங்களுக்கு இருக்காது. ரொம்ப வெரி நார்மல் லைஃப் அந்த மாதிரி தான் இவங்களுக்கு போகும். ஏன்னா மீனம் வந்து மீனத்துக்கு வந்து இந்த இன்ட்யூஷன் ரொம்ப அதிகம்.
ஐ மீன் கனவு உலகம், கனவு உலகத்தில் ம்
கனவுலகம் இல்லை, அவங்களுக்கு வந்து ஆன்மீகமாகவே இன்ட்யூஷன் ரொம்ப ஜாஸ்தி அப்படின்னு சொல்லலாம். ஒரு மிஸ்டிக்கலான ஒரு உலகம் தான் இந்த மீனத்தோடது. இந்த ஏ இருக்குல்ல, அதுக்கு வந்து மிஸ்டிக்லாம் வராது. அது ஒரு டிசிப்ளின் லைஃபு. சம்பாதிச்சா உழைச்சா காசு வரும், இவ்வளோதான் அவங்களுடைய தாட் ப்ராசஸ். அப்போ இந்த மீனம் போய் இந்த ரொம்ப கம்பேஷனட்டாக பேசுறது, ஓ அப்படியா அப்படின்னு ஏ கேட்டுட்டு போயிடும். அப்போ அங்கே எமோஷன்ஸ் டெத் ஆயிரும் அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்குது. இதே இது பி எல்லாம் கூட இருக்குன்னா இன்னும் சேர்ந்து பேசும். ரொம்ப made for each other romantic partners அந்த மாதிரி இருப்பாங்க. ஏபி இருக்கா, ஏபி எல்லாத்துக்குமே செட் ஆகும். அதாவது இவங்களுக்கு தகுந்த மாதிரி மோல்டாகி அந்த அந்த அட்மாஸ்பியருக்குள்ளேயே அவங்க எடுத்துப்பாங்க அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா, அப்போ அது அவங்களுக்கு செட் ஆகும். ஸோ இந்த ஓ இந்த ஏ ஓ சண்டை போட்டு பிரிஞ்சிருவாங்க. ஏ வந்து அது பாட்டுக்கு இருக்கும்.
அதே மாதிரி இப்போ மீனராசியோட ஒரு ஒரு பேசிக்கான ஒரு குணாதிசயம் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அவங்க கனவு உலகத்தில் இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதை தாண்டி அவங்களோட அந்த கேரக்டர், அந்த குணாதிசயம் எப்படி இருக்கும்?
அதை தாண்டி இவங்களுக்கு வந்து அப்ரிசியேஷனுங்கிற ஒரு விஷயத்தை இவங்க எதிர்பார்த்துட்டே இருப்பாங்க. மீனத்தினால வந்து ஃபெயிலியர்ஸ் தாங்க முடியாது. ஃபெயிலியர்ஸ் வந்துருச்சு அப்படின்னா, ஏன்னா அவங்க ரொம்ப ஹார்ட் ஒர்க் போடுவாங்க, எஃபர்ட் போடுவாங்க. இவங்களை தாண்டி வேற யாராவது ஒருத்தவங்க வந்து அதை அச்சீவ் பண்ணிட்டு போகிறப்போ மனசு உடஞ்சு போய் திரும்ப அதை மீண்டு வெளியே வர்றது வந்து இவங்களுக்கு ரொம்ப கஷ்டம். ஏன்னா இவங்களுடைய வேலைகளில் கூட அந்த கிரியேட்டிவிட்டி அவங்க, ஏன்னா இவங்களுக்கு அந்த கிரியேட்டிவ் ஃபீல்டுங்கிறது ரொம்ப செட் ஆகும். வேலையை ரொம்ப ஸ்பிரிச்சுவலாக செய்வாங்கன்னு ஒன்று இருக்குல்ல, அது மீனம் செய்வாங்க. நைன் டு ஃபைவ் ஜாபாகவே இருந்தாலும் எனர்ஜி வந்து அதை ஒரு தெய்வம் மாதிரி பார்ப்பாங்க வேலையை. அந்த வேலையில யாராவது ஒருத்தவங்க கை வைக்கிறாங்க அப்படின்னா அவங்களால அதை தாங்க முடியாது. இங்கே வந்து அவங்க உடைவாங்க. இதுதான் அவங்களுக்கு வந்து ப்ளஸ்ஸும் மைனஸுமே. ஒர்க்கஹாலிக்ஸ் மீனத்தில் இருக்கவங்கலாம், இது அவங்க ஜென்ரல் கேரக்டர் இது அவங்களுக்கு.
மீனராசியில் இருக்கவங்க, அதாவது பிளட் குரூப்பில் இருக்கிறவங்க, அவங்களோட கேரக்டர்ஸ் என்ன, அவங்க எந்த பிளட் குரூப்போட செட் ஆவாங்க, பிஸ்னஸ் பார்ட்னராக யார் செட் ஆவாங்க, மேரேஜ் பண்ணிக்கிறதுக்கு எந்த பிளட் குரூப் செட் ஆகும், எல்லாமே ரொம்ப டீட்டெயிலாக சொன்னீங்க. ஸோ அதை மீனராசிக்காரங்க ஃபாலோ பண்ணுவாங்க அப்படின்னு நம்பலாம். அவங்க என்ன பிளட் குரூப் அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லட்டும். நன்றி.
நன்றி.